இதுக்கு இந்த புகை போதும். ஏன்னா இது வந்து கூட்டமாக இருக்கும். அந்த ஒரு இதாக இருக்குங்களா, அவ்வளோதான். இந்த சீசன் அப்படி தான் இருக்கும். என்ன காரணம்னா அதோட கூடு வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு, அதனால் வந்து அட்டாக் பண்ணுறது தான் இருக்கும். தடன்னு சொல்லுவோம், அந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா? ஓகே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து இந்த இடத்துல ஃபுல்லாக தேன் வச்சுருக்கு. இந்த மாதிரி மூடி இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாமே தேன் தான். இது சொரிஞ்சு வச்சுருக்கிறதும் தேன் தான். இந்த இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வச்சுருக்கிறதும் தேன் தான், இதுவும் தேன் தான், இங்கே வச்சுருக்கிறதும் தேன் தான். இங்கே இந்த இடத்துல பார்த்தோம்னாக்கா இங்கே இருக்கிறதும் தேன் தான், ஃபுல்லாகவே தேன் தான். ஸோ இது பார்த்தோம்னாக்கா இது கருத்தடைகள். தேனோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த கூட்டோட என்ட்ரன்ஸ் பார்த்தோம்னாக்கா இதுதான் கூட்டோட என்ட்ரன்ஸு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து குஞ்சுகளாக இருக்கும், கடைசியில் தான் அதோட தேன் இருக்கும். இப்போ இதில் பார்த்தோம்னா இந்த இடத்துல ஃபுல்லாக தேன் இருக்குது, இங்கேயும் தேன் இருக்குது. இதில் பார்த்தோம்னா மயக்கம் வந்தா சார், பார்த்து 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 போங்க போங்க, நான் எடுத்து வச்சுக்கிறேன், போங்க பார்த்து பார்த்து. இப்போ இதை பார்த்தோம்னாக்கா ஒன்று உள்ளுக்கு சின்ன அடை ஒன்று இருக்குது, அடுத்து அதுக்கு நார்மல் அடை ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்தடை. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. Okay good. இதை அப்படியே எடுங்க சார்.
ஆ.
இது கிட்டத்தட்ட ஒரு பெரிய தோசை அகலத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா, மேலே ஃபுல்லாக தேன் வச்சிருக்கு பார்த்தீங்களா, கீழே வந்து அதோட குஞ்சுகளுக்கு sir.
ஆ.
Okay sir, okay okay.
Okay.
இந்த ஈயை ஊதி விட்ருங்க சார்.
ஊதுறீங்களா?
ஆ ஊத கொஞ்சம் தள்ளிக்கங்க, மேலே வந்து.
இது இந்த மகரந்த துகள்கள் சார்.
ம்.
இந்த அடையை மட்டும் அப்படியே அங்கிட்ட வச்சுக்கோங்க சார். எங்கனே ஒரு பக்கம் தேன் படம் ஆ அப்படி அப்படி பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான்.
அது நான்
ஓகே, கால்குலேஷன் அதான் அதான் என்னோடய கால்குலேஷன் தவறு.
நான் பெரிய வாளி மாதிரி டைப்பில் கொண்டு வந்தால் தான் கரெக்டாக.
இந்த இதில் உள்ள தேன் ரொம்ப கெட்டியாக இருக்கும் சார். இந்த அடையில் உள்ளதோட இது வந்து கெட்டியாக இருக்கும் சார்.
ம்.